Hey guys, welcome to my channel. Yes, இந்த 58 டேஷ் இலங்கையில் விற்பனைக்காக நிற்கிது. மலிவான விலை தான் சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரைஸை விடையும் நீங்கள் குறைய கேட்டு எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறால. ப்ரைஸ் பரவாயில்ல. வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு இந்த வேனுடைய ப்ரைஸ் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வேனுடைய மாடல், அப்புறம் இது எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, இதில் என்ன இன்ஜின் இருக்குது, என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஃபுல்லாகவே நாங்கள் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் நான் தொடர்ந்து வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்களை அப்லோட் பண்ணி கொண்டு வரேன். நீங்களும் பெரிய ஒரு சப்போர்ட் தந்து கொண்டுக்கிறீங்க. எஸ், வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நான் போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கால் லைக் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். இந்த வேன் கரெக்டான மாடல் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota Hiace Dolphin 113 113, அதுதான் இதோடைய கரெக்டான மாடல். அல்லது 58 டேஷ்ன்னு சொன்னாலும் இந்த வாகனங்கள் பாவிக்கிறவங்க, அதாவது இந்த ஹையஸ்ட் டால்ஃபின் வேனுகள் அந்த என்ன சொல்கிறது வச்சு ஓடுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த 58 டேஷ்ன்னு சொன்னாவே அதோட இன்ஜின் மாடல்லேருந்து அதில் இருக்க வசதிகள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். பட் தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ உங்களுக்கு ப்ரைஸும் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது மாடல் 113. ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1990ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 1996ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. 1990 manufactured, 1996 first registration. இது ஒரு லாங் மாடல், ரொமான்டிக்கான ஒரு வாகனம், லாங் மாடல்லாம். அப்புறம் இதில் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது, எல்லோ வீல் இருக்குது. இந்த வேனுடைய இன்ஜின் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3L engine. அதிகமாக இந்த வாகனங்கள் சம்மந்தமாக தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் 3L engine பாவனை எப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பாவனை என்று தெரிஞ்சிருக்கும். அப்புறம் சப் பூஃபர் வசதிகள் இருக்குது உங்களுக்கு. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இன்ஜினில் எந்த விதமான குறைகளும் இல்லை. ரன்னிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போனோடைய உங்களுக்கு ஓடக்கூடிய மாதிரியான ரன்னிங் கண்டிஷன் தான் வேன் விற்பனைக்காக நிற்கிது. வேனோட உள்பக்கம் இன்டீரியரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட்டோ, டேஷ்போர்ட்டோ, ரூஃபோ அதில் முன்னுக்கு இருக்கிற ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள், டேமேஜ்கள் ஒன்றுமே இல்லாமல் வேன் நல்ல நிலையில் விற்பனைக்காக நிற்கிது. அதுபோல் வெளிப்பக்க தோற்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் பார்த்தோன்னே இந்த ப்ரைஸுக்கு ஓகே, நான் 58 டேஷ் தான் நான் தேடி கொண்டுக்கிறேன்னு சொல்லி சில பேர் வெயிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பார்த்தோன்னே இந்த வேன் பிடிக்கும். அதுக்கேற்றமான ஒரு அமௌண்ட் தான் சொல்லியிருக்காங்க. இலங்கையில் இது எங்கே விற்பனைக்கு நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹாலை என்ற இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. என்னை பொறுத்தவரையும் சொல்கிறேன், நான் அதிகமான வாகனங்கள் விற்பனை போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேஹாலை போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதிகமான வாகனங்கள் நீங்கள் எடுக்கலாம். அதோட அதிகமான வாகனங்களை தாண்டி ப்ரைஸ் குறைவான வாகனங்கள் நீங்கள் கேஹாலை போனீங்கன்னா எடுக்கலாம். ஓகே, இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் இந்த ப்ரைஸ்லேருந்து குறைச்சி தருவாங்க. இந்த Hiace Dolphin 113க்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் 65,50,000, 65,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம்தான், இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் என்று இல்லை. உண்மையாக ஒரு 58 டேஷ் தேடுறீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். இதை விட குறைச்சி நீங்கள் கேட்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிற கண்டாக்ட் நம்பர் தான். நீங்கள் நேரடியாகவே கால் பண்ணி இந்த வேனுடைய டீட்டெயில்ஸ் நான் சொன்னதை விட அதிகமாக டீட்டெயில்ஸ் தேவைன்னு சொன்னால் நேரடியாக கேட்கலாம். அதில் நீங்கள் நேரடியாக கேகால போனீங்கன்னு சொன்னால் இந்த வேனை நீங்கள் போய் பார்த்து நேரடியாக வாங்கலாம். ப்ரைஸ் 65,50,000 சொல்லியிருக்காங்க. இந்த இப்படி ஒரு வேன் தேடுறீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். கால் பண்ணி கதைக்குள்ள என்ன இருக்குது, அப்புறம் கேகால தானே போயிருக்க நேராக பாருங்கள். பிடிச்சின்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் எடுங்க. இப்படி ஒரு வெஹிக்கிள் தேடிக்கொண்டிருக்கிறீங்க நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணிடுங்க. அதோட உங்களை டைம் இப்படி வாகனங்கள் இருக்குது, அது என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டு நீங்கள் சேல் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் என்னுடைய யூடியூப் சேனல் ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய கண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த கண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வாகனம் விற்பனை செய்ய போகிறீங்கன்ற மட்டும் அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜஸ்ட் வாகனம் வேணும்னு சொன்னால் அந்த நம்பருக்கு கால் பண்ணாங்க ப்ளீஸ். அந்த நம்பருக்கு நீங்கள் ஒன்லி உங்கள்கிட்ட இருக்க வாகனங்களை நீங்கள் விற்பனை செய்யணும்னு நினச்சா மட்டும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் உங்களுக்கு டிக்டாக்லையும் அப்புறம் யூடியூப்பில் ஃபேஸ்புக்லையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி உங்களோட வாகனத்தை விற்பனை செய்கிறதுக்கு உதவி செய்வேன்.